ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்காக நம்ம பார்க்க முடியாத பல விஷயங்களை நம்ம கற்பனை மூலயமா பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவை, எதெல்லாம் அடையணும், எதெல்லாம் கிடைச்சா நம்ம வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்ம கற்பனையில் நமக்கு கிடைச்ச மாதிரியோ இல்லை நம்ம அது இருந்தால் நம்ம எப்படி அனுபவிப்போம், எப்படி என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறத கற்பனை மூலயமா நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான பங்கு நம் எண்ணங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? நம்ம எண்ணமானது ஒரு கற்பனையாக ஒரு உருவத்தை கற்பனையாக உருவாக்கணும். இப்படி இருக்கிறேன்னா நான் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனையான ஒரு உருவகத்தை நம்ம எண்ணத்தில் உருவாக்கணும். ஏழையாக இருக்கிறேன்னா பணக்காரனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேன்னா குணமாகி நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியோ, வேலை இல்லாத இருக்கிறேன்னா நல்ல வேலையில் சரியான ஒரு நல்ல சம்பளத்தில் எனக்கு வேலை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியோ, வேலையோ காரோ இல்லை வேறு ஏதாவது பொருளோ இல்லாமல் இருக்கிறேன்னா அதெல்லாம் நான் எனக்கு கிடைச்சா எப்படி இருப்பேன், அதெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது திருமணத்திற்காக ஒரு ஜோடியை தேடிக்கிட்டு இருக்கீங்களா, அது நடந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், நம்ம விருப்பப்பட்ட மாதிரியோ நம்ம ஆசைப்படுற மாதிரியான ஒரு திருமண வாழ்க்கை நமக்கு அடைஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனையை உருவாக்குறது மூலிமா, அல்லது ஒரு பிரிஞ்சு போன உறவுகள் இல்லை குடும்பங்கள் ஒன்று சேர்ற மாதிரி, ஒன்று சேர்ந்து சிறப்பாக வாழ்கிற மாதிரி இப்படியெல்லாம் நம்ம கற்பனை பண்ணுறது மூலியமாகவோ, அல்லது கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதையெல்லாம் தீர்ந்து மிக சிறப்பாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுறது மூலமாகவோ நாம் அந்த கற்பனையை நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடப்பதற்கான ஒரு அதிர்வலையை நம்ம இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்துகிறோன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்ம தான் கற்பனையாக நம்ம உருவகப்படுத்தி அதுக்கு உருவத்தை கொடுத்து அடுத்தடுத்து அது நடக்கிறதுக்கான வழிவகையை நம்ம செய்கிறோம். இதை நம்மளை அறியாமல் தான் செய்கிறோம். ஓகேங்களா? ஏதோ ஒரு சிந்தனையின் மூலியமா இல்லை சூழ்நிலையின் மூலியமா அல்லது நம்ம தகுதியின் மூலியமா திறமையின் மூலியமா நம்மளால் எது முடியும் அப்படிங்கிற ஒரு கற்பனையின் மூலியமா நம்ம யார் எவர், நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம படிப்பு என்ன, நம்ம தகுதி என்ன, நமக்கு என்ன திறமை இருக்குது, என்ன அறிவு இருக்குது, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற நம்ம கற்பனை, நம்மளை பற்றி நம்மளே வச்சுருக்கிற ஒரு ஒப்பீனியன், இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையை அடுத்தடுத்து நம்ம அறியாமலேயே நம்மளை நம்மளே உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அறிஞ்சு தெரிஞ்சு நம்மளை நம்மளே உருவாக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம ஃப்யூச்சரில் நம்ம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கணும், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கற்பனை மூலயமா நம்மளை பற்றியே நம்ம வந்து ஒரு சினிமா படம் போல் நம்ம ஒரு உருவகப்படுத்த போகிறோம். நம்ம உருவகப்படுத்துறது, கற்பனை பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை. இது எப்படி நடத்தணும், எப்படி செயல்பாட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்ம வேலை கிடையாது. இது பிரபஞ்சத்தோட வேலை. நம்ம அதையெல்லாம் யோசித்தோம்னு வைங்களேன், லாஜிக்காக யோசித்தோம்னா இதெல்லாம் எப்படி நடக்கும், இது நம்மளால் எப்படி முடியும் அப்படின்னு லாஜிக்காக யோசித்தோம்னா நிச்சயமாக நமக்கு தகுதி இல்லைன்னு நம்மளே முடிவு பண்ணுறதா அர்த்தம். ஓகேங்களா? அதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, அதை பற்றி யோசிக்கவே கூடாது. நமக்கு என்ன தேவை, நம்ம கற்பனை என்ன பண்ணுறோம், நம்ம ஃப்யூச்சர் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து கற்பனை பண்ணணும், யோசிக்கணும், விஷுவலேஷன் பண்ணணும். ஓகேங்களா? அது நடக்குதோ நடக்கலையோ அதெல்லாம் அப்புறம். ஆனால் இது நடக்கணும், நான் என் வாழ்க்கையில் இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம விஷுவலேஷன் பண்ணும்போது இது பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஓகேங்களா? முழுசாக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைஞ்சு நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில் அந்த விஷயங்கள்லாம் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெளிவாக தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் தீவிரமாக உருவாகிற அதிர்வலையை தீர்த்து வைக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட வேலை. ஓகேங்களா? நீங்கள் அந்த அதிர்வலையை உருவாக்குறது தான் உங்கள் வேலையை தவிர இது எப்படி நடக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுற வேலை நம்ம வேலை கிடையாது. ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அறிவு வேலை செஞ்சால் கொஞ்சம் லாஜிக்கெலாம் பார்க்கும். ஓகேங்களா? இங்கே லாஜிக்காக பார்த்தோம்னா இங்கே எதுவுமே நம்ம ஏற்றுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். இந்த ஏன் இந்த பிரபஞ்சத்தையே நம்மளால் ஒரு லாஜிக்காக ஏற்றுக்கவே முடியாது. ஓகேங்களா? இங்கே அறிவு தாண்டி இங்கே உணர்வு ரீதியாக பல விஷயங்கள் உருவகத்தில் சக்ஸஸாக பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த pirapancham. இன்னும் சொல்லப்போனால் சில உணர்வுகளுக்கு அறிவுபூர்வமான விளக்கம் கேட்டால் அந்த அறிவுபூர்வமான விளக்கம் சொல்லவே முடியாது. உணர்வுகளுக்கு விளக்கம் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்ம உடம்புல ஊசி குத்துனாவோ இல்லை முள் குத்துனாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வலி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது அறிவுபூர்வமாக நம்மளால் அந்த வலியை அவங்களுக்கு விவரிக்கவே முடியாது. நம்ம வலியை உணர்வோம், ஆனால் அந்த வலியை நம்ம விளக்கி சொல்ல முடியாது. சொன்னாலும் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. நிச்சயமாக அவங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு வலி ஏற்பட்டால் மட்டும்தான் அவங்களால அதை உணர முடியும், புரிஞ்சிக்க முடியும். நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த மாதிரி உணர்வுகளுக்குள்ளே தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிக பவர் இருக்குது, சக்தி இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம உணர்வுகளை மேம்படுத்துறதுக்கு தான் நம்ம வழியை பார்க்கணும். நம்ம தேவைகள் விஷுவலேஷன் கற்பனை மூலயமா அதை அடைஞ்ச மாதிரி கிடைச்ச மாதிரி நம்ம உணர்வு ரீதியாக உணரும்போது அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் அந்த அதிர்வலைக்கு உருவகத்தை கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சம் தயாராகிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம லாஜிக்கெலாம் அதை பற்றி யோசிக்கவே கூடாது. கொஞ்சம் அறிவு நம்ம இதில் வந்து பெருசாக பயன்படுத்தக்கூடாது. யோசித்து நம்ம இது எப்படி சாத்தியம், எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். ஓகேங்களா? நம்ம லாஜிக்கலாக யோசித்தோம் அப்படின்னா நம்பகத்தன்மை நம்மளே உருவாக்கிடுவோம். அப்போது ஒரு பக்கம் நம்ம லாஜிக்கலாக சிந்திக்கும்போது, அறிவுபூர்வமாக கொஞ்சம் யோசிக்கும்போது நம்ம நம்ம கற்பனை, நம்ம விசுவலேஷன் மேலே நம்மளே சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வந்துடும். எந்த ஒரு விஷயமே நம்ம அரைமனசோடு செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது முழுமையான ஒரு முழுமை ஆகாது. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் முழு மனசோட எனக்கு கிடைக்கும், இது நடக்கும், என் வாழ்க்கையில் இதை நான் அடைஞ்சே தீருவேன், இது பிரபஞ்சம் எனக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நூறு சதவீத முழு நம்பிக்கையோடு நம்ம விசுவலேஷன் பண்ணுறோம், கற்பனை பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையை ஒரு மாற்றத்துக்கான ஒரு புதுமையான வாழ்க்கையை நம்ம உருவகப்படுத்துகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இது இந்த பிரபஞ்சம் செஞ்சு தரும். சரி, ஓகே. நான் நிறைவாக சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்க போகிற விஷயத்த நம்ம எப்படி விஷுவலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஏற்கனவே மழையை பற்றி பார்த்துருப்போம். நாளைக்கு ஒரு கடுமையான மழை பெய்ய போகுது அப்படின்னும் போது ஏற்கனவே பெய்ஞ்ச மழையை நினச்சி நம்ம பார்ப்போம். நிச்சயமாக அது போல் பெய்யும் அவங்க சொல்கிறத பார்த்தா அப்படின்னு நமக்கு தோணும். கடுமையான ஒரு குளிர் இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஏற்கனவே எங்கேயாவது நம்ம கடுமையான குளிரில் இருந்திருப்போம். அந்த கு கடுமையான குளிர் வந்து நம்ம கற்பனையில் வரும். இல்லை கடுமையான வெயில் அடிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம கடுமையான வெயிலை அனுபவிச்சிருப்போம். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். நம்ம அதை கற்பனையில் கொண்டு வரலாம். வானத்தில் இன்றைக்கி நிறைய நட்சத்திரம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இதை நீங்கள் கேட்கும்போது பகலில் இருந்தீங்கன்னா கூட, ஆனால் ஆல்ரெடி நிறைய டைம் நீங்கள் வானத்தில் நிறைய நட்சத்திரம் பார்த்துருப்பீங்க, அந்த ஞாபகம்லாம் வரும். ஓகேங்களா? கற்பனை மூலயமா இன்றைக்கி அது போல் வரும் போல் அப்படின்னு நம்மளே நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். இதே போல் தாங்க உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ ஆல்ரெடி அந்த மாதிரி மாற்றம் அடைஞ்சவங்க வாழ்க்கையை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இல்லை சினிமா படங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு ஏழையாக இருந்த ஒரு ஹீரோ திடீர்னு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக ஆகியிருப்பாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துருப்போம். நம்ம அந்த மாதிரி வாழ்க்கையில் ஏழையாக இருந்து முன்னேறினவங்க நிறைய பேர் பார்த்துருப்போம். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கைக்குள்ளே நம்மளை பொருத்தி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அண்ணாமலை படம் பார்த்திங்கன்னா, ரஜினியோட அண்ணாமலை படத்தில் அவர் ஆரம்பத்தில் ஒரு பால்காரனாக தான் இருந்திருப்பார். ஆனால் ஒரு போட்டியின் காரணமாக வைராகியத்தின் மூலயமா அவர் வந்து கோடீஸ்வரனாக ஆகிடுவார். ஓகேங்களா? அதெல்லாம் நம்மளை பொருத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற நம்ம நம்மளும் அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் வருவோம் அப்படிங்கிற ஒரு கற்பனையை, ஒரு விஷுவலேஷனை நம்ம அந்த படத்தோட ரஜினிக்கு பதிலாக நம்மளை நம்மளே பொருத்தி ஒரு விசுவலேஷன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு மனுஷன் நினச்சா முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி படங்கள்லாம் கூட எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நிச்சயமாக நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்வுகள், நம்ம லட்சியங்கள், நம்ம கனவுகள், நம்ம கற்பனைகள் இதெல்லாம் தான் நம்மளை உருவாக்குது. ஓகேங்களா? நம்ம எந்த அளவுக்கு நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், லட்சியம், கனவு இது எல்லாத்தையும் உயர்வாக நம்ம உருவகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையும் ஒரு உருவகப்பட்டு இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நம்ம அறிவுபூர்வமாக லாஜிக்கலாக யோசித்தோம் அப்படின்னா இது மேலே சந்தேகம் வரும், நமக்கு நூறு சதவீதம் ஒரு நம்பிக்கையற்று போகும். ஓகேங்களா? நம்ம முழுமையாக பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வச்சு நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கணும், நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும், நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விஷுவலேஷன் பண்ணி கற்பனை பண்ணி இதெல்லாம் பிரபஞ்சம் என் வாழ்க்கையில் நிறைவேற்றி தருன்ற நூறு சதவீத நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அந்த வாழ்க்கை நம்ம கைக்கு வரும். இந்த பிரபஞ்சம் அதை ஏற்படுத்தி கொடுக்கும். மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கைக்கான மாற்றம் ஃபஸ்ட்டு நம்ம மனமாற்றம் வரணும், நம்ம எண்ண மாற்றம் வரணும், நம்ம சிந்தனை மாற்றம் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா வகையான மாற்றமும் வரும். இந்த மாற்றங்கள்லாம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில் இதுதான் நான், இது வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், இதுதான் உண்மை அப்படின்னு மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த மாற்றங்கள் வராது. ஓகேங்களா? நமக்கு தெரியாத விஷயங்கள் இன்னமும் நிறைய இருக்குது. நம்ம இதை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும், இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மனப்பக்குவத்தில் நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் எல்லா மாற்றமுமே உங்களை தேடி வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் பல தகவல்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.